ஆமா வருகின்ற ஐயா
கதைக்கு வருகின்றோம். ராமையன்பட்டி சுடலை 21 குழல் நிலையங்களை வாங்கி பகவதியாருடைய திரவியத்தை காவல் செய்ய வேண்டுமென்று கச்சை வருந்தி கூட்டி கருங்கச்சை சுங்குலிட்டு பட்டு வருந்தி கட்டி பார்வைக்கேற்ற சுங்குல் வைத்து காங்கு கச்சை சல்லடம் கை அருவா வல்லையம்.
வாங்கி கொண்டு ஆமா சுங்கலிட்டு ஆமா வல்லையம்
ஆமா
காவலுக்கு போகணுமானா ஆனை பந்தம் வேண்டாமா?
என்ன ஏம்னா பந்த வெளிச்சத்துக்கு வரணும்ல.
ஆனை பந்தம், அழகு தடி,
ஆமா
வல்லையம்.
வீர பந்தம், வீச்சு அருவா.
ஆமா
பந்தத்தை நாட்டினார், வல்லையத்தை ஊணுகின்றார்.
சரி.
வல்லையத்தை ஊணும் போதே இந்த வல்லையம் கல்ல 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 கல்லன்னு பேசு.
பேசுது பேசுது.
வெள்ளி பிடி வருவா. அந்த மாதிரி மரக்கட்டை எல்லாம் கிடையாது. வெள்ளி பிடி வருவானே.
வெள்ளி பொடியருவா அவர் விடையாடும் கையருவா, தங்க பொடியருவா சுடலை தனுசாடும் கையருவா.
ஆமா சரிதான்.
ராமையன்பட்டி சுடலை பகவதியாருடைய ஏழுகடார திரவியத்தையும் பகவான் மாயாண்டி சுடலை இருந்து காத்திருக்க
திரவித்தியம் ஆம்போ
என்ன மலையாளத்திலே யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்களானா
யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறா?
நந்தம்பூணல் ஊராதில
ஊராதேல
நந்தம்பூணல் ஊரதிலே
ஊராதேலே
பழையர்களா வெறுத்த நாடு
திருத்த நாடு
ஏ பழி கொண்ட மலையாளம்
மலையாளு
என்ன புலையர்களாம் பெருத்த நாடு
திருத்த நாடு
பெருத்தனா ஏ புல்லாத மலையாளம்
நாடு யாழ மலையாளு
சாமி பகவதியா வாசலில
வாசலிலே
இந்த பகவானான சுடலை தெய்வம்
ஆகுடல தேவி
இந்த சுடலையவர் இருக்கும் போதே
இருக்கும் போது
என் நந்தம்பூணலூருல
புனலூரில
நாலு சாதிய தெருவாதியில
திருவாதிலே
ஏ நானோரு புலையனுக்கும் நாட்டாம கழியவே எப்பா 500 புலையனிலும் ஏ புலைய அண்ணாவி பெரும்புலை அவை 700 புலையனு அந்த நந்தங்காலி பெரும்புலையன் ஐயா எதமகாலி ஏவுல எசமங்காளி புலையங்கிட்ட அஞ்சன மையம் உண்டோ,
ஒன்று
அடுக்கு மை சிமுளம் உண்டு,
ஒன்று
பாதாள மையம் உண்டு, அவங்கிட்ட பறக்கும் மை சிமுளம் உண்டு,
மையோண்டு ஒன்று
குட்டி மாந்திரையாடு உண்டு.
ஒன்று
ஏ காளி அந்த புலையனிடம் குறுக்கும் மை சிமுள உண்டு, அஞ்சன மையெடுப்பான் புலைய ஆராய்ந்து பாப்பானே, அம்மி தட்டி பறக்க வைப்பான் புலைய 500
பகவாளி
எம்ம சுடகு தட்டி பறக்க வைப்பான். நந்தங்காலி பெரும் புலையன் ஏ புலையன் 90
பாதவாளி.
வானத்தையே வில்லாக வளைத்தான், மழலை கயராக திரைக்கின்றான்.
அப்பேற்பட்ட தர்மசாலி மந்திரவாதி ஐயால.
மாரணம் ஐயால மாந்திரவாதில அவன் ஒரு பெரிய வல்லவன்,
ஆமா, காளினா கரு கலங்குமா இவனை மாதிரி, இந்த முண்டைக்கண்ணிய மாதிரி.
கெட்டிக்காரன். யார மாதிரி? அப்படியா? காளி பெரும்புலைய உலகத்துல ஒரு பெரிய கெட்டிக்காரம்யா.
அம்மா ஒளி இல்ல இருக்க பறக்க செய்வான் ஐயா.
பெரிய வில்ல
காளி வாராமனா மலையாள ஜனங்களே கெடு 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 கெடுன்னு நடுவாங்களாம்.
பயப்படுவாங்க பயப்படுவாங்க.
கருவே கலங்குமாம
சேர்ந்திருக்கவளை சேராம ஆக்கிருவான்.
ஆக்கிருவான்,
எவா சேராம இருக்காளோ அவளை ஒன்னா சேர்த்துருவான்.
ஒன்னா சேர்த்துருவான்.
ஆக்க அழிக்க கொடுக்க எடுக்கிறதுல இவன் பொல்லாத கெட்டிக்காரன்.
ஆமா,
ஏப்பா
இல்லாதவன் இவனை மடக்கவும் முடியாது, மிஞ்ச முடியாது கஞ்ச முடியாது.
மாந்திரத்திலே வல்லவனாக மாகாளி புலையன் 7 கூட்டு புலையர்களுக்கும் 8 கூட்டு புலையர்களுக்கும் எஜமாங்காளி பெரும்புலையனாகவே வாழ்ந்து வருகின்றான்.
அம்மா ஆமா சாமி, சரிதான்.
அப்ப ஏற்பட்ட புலையனுக்கு எல்லா செல்வ வளங்களும் நிறைந்திருக்கு.
என்ன? ஆமா, ஏகப்பட்ட வசதி இருக்கு
இருந்த போதும்.
மாரண மையால கொட்டாரக்கர மகாராஜா கூப்பிட்டார், ஏ காளி
ஐயால. என்னய்யா
ஐயா
இங்க வா,
என்னன்னு காலை காளி.
உன் மாந்திர மகிமையினால இந்த மலையாளத்து மகாராஜாவுக்கு ஒரு அர்ப்பணிப்புன்னு வரக்கூடாதுப்பா, சரியா?
ஆமா, யா சரி சாமி, சரி சாமி, ஆட்டம் ஆட்டம்.
என் சொந்த நிலத்துல அண்ணா இருக்கு பாரு காக்காட்சி மலை,
ஆ சரி, இந்த மழை புள்ள.
சரி,
இதுல 7 ஏக்கர் நிலத்தை சொந்தமா நீ பாடுபட்டு சாப்பிட்டுக்கப்பா.
ஆமா, அவன் அவன் ஆள் அழகுக்கா கொடுத்தாரு.
ஆனா ஒன்னாலும் எனக்கு ஒரு அபகடுன்னு வரக்கூடாது.
கிடையாது.
மகாராஜாவே பயந்துருக்காரு.
மகாராஜாவே பயந்துருக்காரு. அப்புறம் நம்மளாம் எம்பாடு,
ஏப்பா கடும்பாடு.
இவன் தான்
நம்மளாம் ஒரு சுசுபி, ஒரு தூசி.
தான் தூசி தானே.
ஆ
ஆமா,
இன்னைக்கு அப்படித்தானே போய் மாறின மையால மடக்கிறதான்.
பேரவே.
எந்திக்க விட மாட்டக்கான், இருக்க விட மாட்டக்கான்,
ஆ பேரவே.
கை இப்படி போகுது,
இருக்கையிலே வயர் ஊத வைக்கான்,
ஆமா
இப்படி ஆயிருது.
நாசமா போவேன்.
ஏவனு கேளு, தொழில் படிச்சிருக்கான், செய்யுதா?
தொழிலுக்கு தொழில் செஞ்சிருதாம் இல்லையா?
ஆமா,
கண்டிப்பா.
4 மாசம் கரெக்டா ஓடினா 4வது மாசம் கீழே படுத்துருதுல.
பேரவே.
ஏவனு கேளு, அவ்வளோதான் அவனுடைய ரேஞ்சு வந்து அவ்வளோதான் முடியுது.
ஆ அவ்வளோதான்.
ரங்கு ரங்குன்னு போய்கிட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு வர்ற அர்த்தம் தான்.
அதான் அதே தான்.
ஆமா ஆமா, தொழிலுக்கு தொழில் இல்ல.
அதனால இந்த காளி அப்பேற்பட்ட காளி கொட்டாரக்கர மகராஜா 7 ஏக்கர் நிலத்தை பறிச்சு கொடுத்தான்.
ஆ சரி.
அதை மலை மாசல் எல்லாம் செய்து இஞ்சி, ஏலம், கிராம்பு, சாதிக்கா, சாதிப்பத்திரி,
ஆ ஆமா அமையோ
குந்திரிகம், கொடிமிளகு, திப்பளி போன்ற மலை மாசுலை எல்லாம் நடத்தி
ஆமோ.
மாகாளி புலையன் மலையாளத்தை ஆண்டு வருகின்றார். அப்பேற்பட்ட புலையனுக்கு குழந்தை கிடையாது.
ஐயா கிடையாது.
அந்த புலையன் தேவியான புலக்கொடியானவள், ஏ என் கணவா ராசமன்னா,
ஆமையா, ஏ பதியே, என் துறையா,
ஐயா ஐயா
ஏ எனக்கு வாய்த்த எந்துரையே ராசாவ,
ஏ அதிகாரியே,
ஏ என் அதிகாரி, ஏ ஐயா, என் புத்திக்கு எட்டியபடி சொல்லுதேன்.
ஏ சீமான, என்ன சொல்ல போற?
நீங்க கறி தொழிலை செய்ததுனால நான் சண்டாளி, நான் கருவிழந்து போனேனோ என்னமோ.
ஆவோ
தெரியலையே தெரியலையே.
நீங்க மாரணமாய் தொழில் செய்ததுனால
ஆவோ
நான் மாவாவி, நான் மதள இல்லாத பாவியானேனோ என்னமோ.
ஆவோ
எனக்கு மல்லி மலையாளம், இந்த மலையாளம் பேருவாதி
ஆமா சாமி, ஐயா யா புருஷா,
மல்லி கட்டி பூஜை செய்ய
ஆவோ
எனக்கு மதள கிடையாதே மன்னவா.
ஏ நாதா,
கொச்சி ஒரு பாத்தி குற்றாலம் பேருவாதி
ஆமா ஆவோ
கொழுந்து கட்டி பூசை செய்ய
ஆமா சாமி,
நான் கொள்ளியத்த பாவியானேனே.
ஆமா.
நானே
ஏ ராசா, இன்னைக்கு நாளைக்கு பாருங்க, கறி தொழில் செய்தவன் வீட்டுல
ராசத்துறை.
என்ன
கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பான்.
ஆ கறி ஆமா.
சரி,
பிறகு வயசு ஆவ ஆவ மேலெல்லாம் பத்து பத்தா அள்ளி போட்டு
ஆ ஆ போற பூரா குஷ்ணபத்திர மாதிரி ஆயிரும்.
வேலை பார்த்த கூலி அவன் வாங்கி தானே ஆகணும்.
வேலை பார்த்த கூலி கண்டிப்பா கடைசியில கிடைக்கும்.
ஆமா.
நம்ம நினைக்க போறது இருக்கு, வேலை பார்த்துக்கிட்டு நினைக்குவோம், ஆனா கூலி கிடைக்கும்.
ஆ
எவ்வளவு வேலை பார்க்கமோ அது தந்து விடு.
பாடு பார்த்த பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
உண்டு உண்டு.
ஆமா
அதனாலே இந்த காளி பெருமுளை நடத்திலே குழந்தை இல்லாத கவலையினாலே அம்மா கண்ணீரை தார் தாரா வடிக்கா.
ஆமா சாமி, ஆமா.
கொஞ்ச நாளைக்கு என் பேச்ச கேளுங்க, எங்க இருங்க.
கேட்டீங்கன்னா வாரி ஈஸி நமக்கு கிடைக்கும்.
ஏங்க என் சொல்ல கேட்பீங்களாங்க?
என்னங்க என்ன சொல்ல போற?
உங்க மாரண மைத்தொழில கொஞ்ச நாளைக்கு மறந்து போங்களேன்.
உனக்கு மண்டையில கண்டையில பிடிச்சு போச்சா வட்டு.
உனக்கு என்ன லூசா?
அதானே லூசு லூசு.
லூசு லூசு.
இந்த மை இருக்க போயினாலே இவ்வளவு மதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதானே
இந்த மலையாளத்தான் நம்மளை மதச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
மையிலனா என்னை எவம்மா மதிப்பான் உலகத்துல?
ஒருத்தனும் வைக்க மாட்டான்.
அவளை சுஜிபின்றான் என்னைய.
பிறகு கஞ்சிக்கு ராத்திரியும் கையில பேட்டரி மாத்த அலையணும்.
பிறவு
உன்னைய பழைய குறி முதல்ல உன்னை கெட்டு போய் நான் எப்படி இருந்தேன் அதை மாதிரி தான் இருப்பேன் பிறகு.
அதானே.
அதனால மைய மறக்க மாட்டேன்றார்.
ஆ
நீங்க ரொம்ப காலம் மறக்க வேண்டாமியா,
ஏண்டா சாமி?
எவ்வளவு நாள் மறக்கலாம்?
கொஞ்ச நாளைக்கு மறந்துருங்களேன்.
ஆ
சரி,
ஒரு குழந்தை குட்டியால ஆகுது வரைக்கும்.
வரைக்கும் ஆ
அப்புறமா நீங்க வாடிக்கையா உங்க தொழில் என்ன நடக்குமோ
அப்படி நடக்கட்டும்.
என் பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்க, நீங்க பழைய மாதிரி தொழில பாருங்க.
நீங்க பழைய மாதிரி தொழிலை பாருங்க அப்படின்னு புலர்ச்சி சொன்னா உடனே காளிப்புளையம் ஆகட்டும் என்று மை மாரணத்தை எல்லாம் எடுக்கின்றான்.
ஆமா, சரிதான். சரிதான்
அஞ்சன மையே, அடுக்கு மையே, பாதாள மையே, பறக்கு மையே, குட்டி மந்திரையாடு, குறுக்கு மை சிமலு.
சரிதான். மை டப்பி. ஆமா, அவன் கையில் இருக்கக்கூடாதுல.
என்ன டப்பி?
ஏன்னா அது தனியாக ஒன்று வச்சிருப்பான்.
இந்த மைய வச்சா அது கொஞ்ச நாளைக்கு வேலை செய்ய பண்ணத்தான் செய்யுது.
ஆ
ஆமா, லேசுப்பட்டது அது.
அப்படி தொழில் படிக்காம வசியம் பண்ணி அதை கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, 41 நாளைக்கு நிற்குமா?
கிழக்க கீகாட்டு வில்லுவலை பாரு,
ஆ ஆ
ஆ
பொடுசா பொட்டு ஒன்று வச்சிருப்பா கருப்புல, ஆம்பளையிலிருந்து பொம்பளை வரைக்கும்.
ஆமாம். அதனால் அது எப்பா
ஆ ஆமா.
அதான் வசிய மை.
ஆமாம், அதே
எப்பா,
அவ யானைக்கு கோண படித்தாலும் சரி, சபா அவனை பார்த்த உடனே நல்லா இருக்கு வில்லு.
மாதிரி நம்ம ஆ
அவன் சொடலைக்கு கடலைன்னு சொன்னாலும் சரி,
எப்பா
என்ன
ஆ
வில்லு பேசுப்பா.
குறைக்காதுங்க,
ஆமாம்.
என்ன காரணம்?
என்ன
குறைக்காதுங்க, குறைச்சா படிக்க முடியாது. குறைக்க தெரியுதே.
அம்மா
அதனாலே பகவான் இந்த மாயாண்டியானவர், மாயாண்டி உலகத்துல பெரிய தெய்வம், அவனுக்கு மேல வல்லவே இந்த காளி புலையன்.
சரி. ஆ காளி புலையன். ஆமாம்.
மை மாரணத்தை எடுத்தான், மச்சுக்கு அணி வைத்தான், குச்சியிலே கெட்டி தூக்கிட்டான்.
சரி. ஆமா.
இவன் மையை என்னைக்கு மறந்தானோ அன்றைய நாள் முதலாக புலையன் தேவியான புலக்கொடியானவள் எப்படி இருக்கிறாளானா முட்டுமாவா கொளி மறந்தா
மறந்தானோ. ஆமா ஆமா சாமி. புலக்கொடி புலக்கொடிய எப்படி எப்படி ஐயா? ஆ குடி மாறாந்தாய்
மை மறந்த நாள் முதலா
ஆனால் முதலு
30 நா கர்ப்பமானா
ஆ கர்ப்பமான
அன்று கோழி மறந்தா
ஆ குடி மாறாந்தாய் அந்தாய்
குளி மறந் அதே மாத சூலானா
ஆனா சுழுமானே
ஏ அதே மாதா கர்ப்பமானா.
எம்ம நாடறிய 40 நாள்
40
புரட்சி நாயகனே தஞ்சமன்றா.
ஆழ்தாஞ்சோகன்று
ஒரு மாதம் இரு மாதம்
ஆயிரமாது
முற்றே 3 மாதமாச்சு.
ஏ மாதமாஜி
மூணாவது மாத்தையில
மாதையில
அவ முகமெல்லாம் வாடிடுமா,
வாடிடுமா
முத்து முத்தா வேத்திடுமா.
வேத்திடும்
புலையனான காளியாவே
காளியாவே.
ஏண்டி ஏ அம்மா
ஏ புலமகளே,
என்ன ஏ தாய,
ஏ புல மகளே, மைய மறக்க சொன்னியத்தை இப்ப என்னமும் தெரியுதா?
உன் கண்ணுக்கு அறிகுறி எதுவும் தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியுது.
வாமா, உன் கண்ணுக்கு நான் மையம் மறந்துட்டேன் இல்லையா? அதுக்கு பிறகு உனக்கு எதுவும் தெரியுதா இல்லையா? அடா பாதவத்தி மாவாள, வேற எதுவும் ஒன்றும் தெரியலையா? ஏன் உன் குரல் உள்ளாடிக்க போகுது? சாப்பிட்டியாமா? எப்படி தின்ன? ஆமானாலும் கேள, இல்ல அறிகுறி எதுவும் தெரியுதான்னு கேட்க. அடா பாதவத்தி மாவள, பாதவத்தி மாவள,
ஒன்றும் தெரியலையே உனக்கு. இங்க பாருங்க,
உனக்கு வரும்போது தை பிறந்து முதல்ல.
இங்க பாருங்க, நீங்க மைய என்னைக்கு மறந்தியலோ
ஆமா,
அன்னையில இருந்து நான் சூடா இருக்கேன்.
அன்னையில இருந்து நான் குளியாம இருக்கேன்.
என்னங்க உங்க முகத்தை பார்க்க வெக்க வெக்கமா இருக்கு.
அதான நல்ல உடம்புலாம் நல்ல முகமெல்லாம் நல்ல செவுத்து போயிருக்கலாம்.
ஏன் முடியுமா ஏம்னு கேள, என் முகத்தை பார்த்து ஏம்னு கேளு.
என்ன ஏன்
நீங்க அப்பாவா போறீங்க?
அப்பாவா போறீங்க?
ஆமா, எனக்கு கஞ்சி கஞ்சி ஒன்றும் குடிக்க முடியல.
சரி, என்னங்கோ நல்ல குளத்துல தண்ணி அடிக்க போய் குளி.
என்னங்க நான் குளியாம இருக்கேங்க. குளத்துல தண்ணி எங்க போய் குளிக்க?
மைய மறந்த நாள் முதலாக நான் மாசம் சென்னிருக்கிறேன் என்றா புலமவா.
அங்க தொட்டியில பச்சை பச்சைன்னு கிடந்தது இல்ல?
ஏ மன்னவா,
ஆமா,
அந்த காளி பெரும் புலையனானவன்
ஆமோ,
ஆனவன் ஆனவன்.
ஐயையோ ஐயையோ மாசம் போச்ச,
என்ன இப்ப பார்த்து நீ இப்படி இருந்தானே கைக்கு மைக்கு என்ன இருக்குமா
நீ என்னைக்கு மைய மறக்க சொன்னியோ அன்னையில இருந்து நான் கஞ்சிக்கு ராற்றி கையில பேற்றி
சொன்னியோ? ஆமா பெண்ணே போல மகள,
நான் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீ மாசம் சென்னு இருக்கும்னு சொல்லுதிய.
ஆமா
ஆமா ஐயோ.
உடனே மச்சுக்கு ஏணி வச்சான், மை மாந்திரத்தை எடுத்தான், மைய போட்டான்.
உடனே வைக்கான் பழைய மையம் எடுக்கான்.
பொண்டாட்டிக்கு என்ன என்ன பலகாரம் வேணுமோ
ஆமா நினைச்சத
என்னதெல்லாம் வரவழைக்கான்.
யாருக்கு தெரியும்?
இட்லி, இடியப்பம், அப்ப வடை,
சரி, ஆமா, சரி,
அதிரசம்.
அதிரசம்,
ஆமா. என்னது இது அநியாயமா போச்சு?
காரச்சேவை, காரப்பூந்தி, இப்படி வேண்டிய பலகாரத்தங்களை எல்லாம் வரவழைத்தான்.
யார்தான் நினைச்சதெல்லாம் இவன் போய் கடையில போய் வாங்கிட்டு வரான்.
கிடையாது கிடையாது.
லேசா சுண்டுதான்.
ஆமா மைய.
உடனே வீட்டுக்கு வருது குரலி கொண்டு வருது.
ஆமா தேடி வருது வீட்டுக்கு.
அப்ப யாருடைய வேலை?
இவன் பொலையனோட வேலை.
அந்த
மைய வேலை.
ஆமா
அந்த மைய வேலை அந்த வேலை பண்ணுகின்றது.
ஆமா
ஏண்டி அம்மா என் புலமகளை, நான் அப்படி இச்சிச்ச போதெல்லாம் இந்த பலகாரத்தை நீ எடுத்து உண்பாய் அம்மா
தாய சாப்பிடுமா? ஆமா தாய
ஆமாம்மா.
என்று புலையன் தேவி புலக்கூடியாளிடத்திலே சொன்னபோது இந்த எண்ணெய் பலகாரத்தை பார்த்தா அவளுக்கு என்னமோ மாறி வருது.
சொன்ன போது வாந்தி எடுக்க மாதிரி ஒரு வழியா இருக்கு.
மலையில் உள்ள
வாயோ
மாங்காயா
தேங்காயா
மண்ணாங்கண்டி
சாம்பல் தும்பாயே
சாம்பலதும்பாயா
ஆளு
அருமை பண்ணா புல மகளோ அவ இச்சிச்ச போது எல்லாம் இச்சிச்ச போது
யாழோ எல்லா புள்ளையெல்லாம்
எடுத்து மாவா உண்பாளா.
உம்பாளா
ஏ இல்ல வளையலாம் உள்ள வளையலாம் எழுது உண்பாளம்.
ஏம்மா 4 நல்ல மாதமாச்சு நாயேனே தஞ்சம்மன் அஞ்சாவது மத்தையில அவ அங்கமெல்லாம் தங்க நீரும் 6 மாதமாச்சு யார வயறு பூரணமா 7 நல்ல மாதமா புலையந்தேவி புலகொடி
ஆதி கொடியாய்
இன்னைக்கு எப்பிழை போ வந்துடுமா.
ஏ யாரே மாதமாதே, ஏ யாரே நல்ல மாதமாதே.
எம்மம்மா எப்பிழைப்பா 8 மாசம் திட்டு முட்டு தகரமாக இருக்கிறாள்.
ஆமா,
ஆமா,
9 மாதமாச்சு புலமவா ஓலையா சுடர்களா.
ஒரு வழியா இருக்கிறா.
இவன் பார்த்தான், ஏண்டி அம்மா புலமகளை, நீ பெற்றெடுக்கும் பருவகாலம் வருவதற்கு முன்னால வாடி அம்மா நம்ம மலவலைக்கு போயிட்டு வருவோம்.
என்ன ஏ பெண்ணே? ஆமா, எங்கெங்க வர சொல்லுங்க? மழை விளைக்கா நான் எப்படி இருக்கேன்?
ஆமா
இருந்து இந்த நிலைமையில நீங்க கூடல பார்த்தா வாய் வயிறுமா இருக்கேன் பாத்தியடா.
ஏண்டி
நான் வரலாமா?
வரக்கூடாது வரக்கூடாது ஐயா.
தலைப்புள்ள சூழி தாண்டலாமா தலைவாச?
ஆ
தலைப்புள்ள சூழியோ தாளம்பு வாசமோன்னு பேரு.
ஆமா, ஆ
அதனால நீ என்ன மலைவிலைக்கு அழைக்கின்றாய, என்னால வர முடியுமா ஐயா?
ஆ வர முடியாது வர முடியாது தாய.
நான் பெத்தெடுத்து பிள்ளையும் தாய்மா, ஒரு நாள் போய் மலை வளைய அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
ஆ ஆ வருவோமே வருவோமே.
நான் வந்து யாருன்னு கேளுங்க.
ஆ என்ன?
இப்ப கூடுதீங்க பாத்தீங்க, உங்களுக்கெல்லாம் நெஞ்சில இறக்கம் ஈனம்லாம் இருக்கா?
ஆ கிடையாது கிடையாது.
நான் எப்படி இருக்கேன்?
வாய் வயிறுமா இருக்கல்ல.
வாய் வயிறும் இல்லை.
ஆ ஓஹோ, ரெண்டும் ஒன்று தானே அப்போ.
நான் அம்மாவா போறேன், நீங்க அப்பாவா போறீங்க.
சரி.
இந்த கடத்துல நீங்க மாசம் எத்தனை?
ஆ மாதம் சரியா 9 மாதம் ஆச்சு.
8 கடத்தாக்கள் நம்பர் என்ன?
9 நேற்று பார்த்தேர்ல அவ
அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ
மழைக்கும் சூளுக்கும் கணக்கு இல்லை.
கும்மாளி. ஆ
மாசம் சொன்னவா எந்த தாய்மார்கள் யாரும் வாயை திறக்க மாட்டாங்க.
ஏதாவது சொல்லியா?
ஆமாம்.
மற்ற கணக்கில் பாருங்க கரெக்டாக இருப்பாங்க.
ஆ
அதனாலே ஆண்டவன் பகவான் அகில உலகமெல்லாம் ஆண்டவர் அருளாலே எனக்கு மாதம் 9 ஆச்சு.
பகவான் ஆமா 9 ஆச்சு.
மழைக்கும் சுளுக்கும் கணக்கு கிடையாது.
கட்டே கிடையாது.
10 மாதம் 300 நாள் முடிஞ்சு போச்சுன்னா எந்த நேரத்தில் வயத்த வலிக்கு வாய வலிக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா சொல்ல முடியாதுல்ல.
அதனால் நான் வரல அண்ணா, உனக்கு நடக்கத்தானே முடியாது அப்படின்னு குரலியை ஏவனான்.
ஆமா முடியாது
மைய போட்டான்.
தண்டியில
நொண்டி போதும், சண்டை போதும், குருட்டு போதும், செவிட்டு போதும்.
சரி, ஆமா, செவிட்டு போதும்,
தண்டியலை வரவழைத்து 4 பூதங்களை 4 காலுக்கு துணையாக விட்டு மனையாள
வரவழைத்து விட்டு தண்டியில் தூக்கி வைத்து ஆமா
தண்டியல்லை ஏற்றி அந்த நந்தம் புனலூர் 4 சாதியை தெரு கடந்து கொட்டாரக்கரை மகாராஜா கொடுத்த பூமி அந்த காக்காட்சி மலை கண்ணாடி பொன் சோலைக்கு தண்டியலை அழைத்து வாரான்.
கடந்து கடந்து ஆமா ஆமாசாமி சோலைக்கு சோலைக்கு வாராயே
காளி அந்த பெரும்போலையன் தலை புள்ள சூழி என்றோ ஏ சண்டாளம் பாராம அவளை அழைத்து வர மலை வேலைக்கு காக்காச்சி மலையதிர அந்த கண்ணாடி பொன் சோலை ஏ ஈசானிய மூலையில அந்த ஆலமர நிழலாதில தண்டியல நிறுத்துவானா, தாமனையாள இறக்குவானா, மலை மாசுலெல்லாம் சுத்தி வாரான். இஞ்சி ஏலம் கிராம்பு சாதிக்கா சாதிப்பத்திரி இப்படி மலையாளத்துல மேடு பள்ளம் குண்டியும் குழிகள
ஆமையா
ஆமா ஐயா.
ஏறி ஏறி அவ நடந்ததால
ஆமோ.
மாதமோ சரியா போச்சு.
ஆமா, பத்தாயி போச்சு.
இடுப்பு வளைய ஆரம்பிக்கு.
ஆமா, குரலுதா பொலக்கொடி.
ஆமையா
பார்த்தா என்னமோ தெரியலையே,
ஒரு மாதிரியா இருக்க.
என்ன மாயம் என்ன அநியாயம்.
9 மாதம் தானே அதுதானே வந்தோம்,
ஆமா,
அம்மா
நமக்கு இடுப்பு அறியுது என்ன காரணம்?
என்ன விவரம்?
ஆண்டவன் சோதனை அப்படி.
இடுப்போ உடைந்திடுமா,
ஓமா
வயிறில் அது கருகிடுமா,
ஓமா
வயரோ உடைந்திடுமா?
ஓமா
அந்த போல தேவி போல கொடி அவளுக்கு வாழாதோ போயிடுமா?
ஏகே
ஏ வானாளா நோயிடுமோ.
ஏ என் கணவாராசமன்னா,
ஏ மன்னாதி மன்னவா
எனக்கு வாய்த்த பிராணநாதாவே,
துறையே எம்பதியா
நான் வரமாட்டேன் என்று சொன்ன புல மகளை
ஆவோ
ஏ சண்டாளா என்ன அழைத்து வந்தாயே மலவழக்கு,
ஏ நீசா புலையா
எனக்கு வயிறு உழையுது பாவி, என் இடுப்பு அருகுது,
வானால போகுது.
ஆமா
என்னால நடக்க முடியலையா.
முடியலையா
முட்டை விடுத உழைக்குதானே பெட்டி வலிக்கும்.
சாவாளுக்கு இனிது அதுக்கு இனிது.
ஆமா ஆமா.
அதனால
ஆ
ஆனா முக்கி போவது சாவாதான். யார பாரு பூவுல குவாலிட்டி.
கோழிக்கு அதனால இவ அழுதா.
ஆமா
அழாதம்மா வாம்மா ஏ புலமகளை, கையை பிடிச்சான்.
தாய
ஆமா.
தண்டியல் பக்கத்தில் அழைத்து வந்தான்.
சரி.
இணுக்கு பிளா மாமரத்தடிகளை தண்டியலை சுற்றி ஒரு பிறைய வளைஞ்சான்.
ஆ வளைஞ்சான்.
பொண்டாட்டிய தண்டியலுக்கிட்ட அமர வச்சுட்டான்.
ஆமா.
வச்சுட்டு என்ன செஞ்சான்?
என்ன என்ன?
மையெடுக்கான், ஆராய்ந்து பார்க்கான் காளி பெரும்பளையன்.
ஆ ஏ பொலைய பொலைய.
அவன் கண்ணுக்கு யார் தெரியுதா?
யார் ஆராய்ந்து பார்க்கான்?
என் மாந்திரவாளி புலையன் தான் பார்க்க மை போட்டு.
யாரு?
அவன் குலதெய்வத்தை மை போட்டு பார்க்கான்.
ஆமா.
குலதெய்வம் யாரு?
புலையனுக்கு குலதெய்வம் எசைக்கம்மா.
ஆ குத்துப்புற எசக்கி, குத்துப்புற எசக்கி, குத்துப்புற எசக்கி.
எந்த பிறை எசக்கி? குத்துப்பறை எசக்கி.
ஆமா
இந்த எசக்கியம்மா தான் காளி புலையனுக்கு குலதெய்வம்.
ஐயா
ஆமா.
ஆமா
ஏ என் குலதெய்வமே,
ஏ குத்துப்புற எசக்கி,
ஏ அம்மா, ஏ எசக்கி,
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏ தாய, என் மனைவி நிறமாத்த சூழிய நான் காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டேன் அறியாம தெரியாம.
ஆ ஆ
பெண் துணைக்கு நீதாம்மா வரணும், வேற நாதியே இல்ல, ஆள் பேர் கிடையாது, நீதான் உதவணுமண்ணா.
வேற நாதியே இல்லாம அம்மா
அந்த பேயாமியா நம்மளை பார்க்கான்.
இவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு நேரத்துக்கு
யாரு ஈசன் இறக்கம் இல்லாதவன்
ஈவத்தவன், இறக்கமத்தவன், தயவில்லாதவன், தாட்சிணியம் இல்லாதவன், மைய போட்டு மடக்கக்கூடியவன் இவன் நம்மளை பார்க்கானையா?
நம்மள தேடுதானே என்ன?
எதுக்கு எதுக்காக?
ஆரியமாத்தான் அறியலைன்னா தேடுவானா?
அப்ப நினைக்கா எசக்கி வா,
ஏய்
ஓடியா ஓடியா.
இவன் கூப்பிடுதான் வா.
ஆ
இன்னைக்கு மாந்திரவாதி கூப்பிடுவான் சாமிய, வா வா.
ஆ வா ஓடியா, வச்சிருக்கேன்
ஓ அவன் வீட்டுல போய் வச்சுட்டு வா.
போ.
யார் வீட்டுல போய்?
ஆ யார் வீட்டில்?
இல்ல அவன் எதிரி எவன் இருக்கானோ அவன் வீட்டுல 2000 கொடுப்பாங்களா?
அவன் வீட்டில். ஆ ஆமா.
அதுக்கு என்ன செய்வான் இல்லையா?
பிறவு 10
2000 ரூபாய் உனக்கு எவன் வாங்குதான்
இல்ல இல்ல தொழில்காரன் இன்னைக்கு கூட சொன்னார் ஒரு ஆளு.
ரூபா இப்போ.
அப்படியா?
ஆமா
அதனால இடத்துக்கு தகுந்த வரலாம் துட்டவா பிடுங்குதாங்க.
ஆமா
அதனால நீ இவன் மாந்திரத்துல வல்லவன், நம்மளை ஏன் பார்க்கான் இவன் அப்படின்னு சொல்லி அம்மா அமைதியாக இருந்தா.
ஆ எதுக்காக? சரி.
பிறவ மனது இறங்கி இவனுக்காக வேண்டி போபாட்டாலும் அவன் மனைவி நம்மளை போற ஒரு பெண் அல்லவா,
இறங்கி ஆ அது அம்மா பெண்ணுக்கு பெண் மனம் இறங்கணும்ல.
பெண்ணுக்கு பெண் மனம் இறங்க வேணும் என்றோ.
ஆமா ஆமா சாமி.
என் அம்மா அவனுடைய குலதெய்வம் குத்துப்புற இசக்கியவள் ஒரு மருத்துவ பெண் வயதான பாட்டி போல வேஷத்தை மாற்றி
ஆமா ஆமோ
குழந்தை பிறந்தா கொப்புல இருக்கணும் அல்லவா,
அம்மா.
ஆமா
ஒரு கூடையை தூக்கி இட்டுக்கிட்டா புள்ள இருக்கோ போற மாதிரி ஒரு பரட்டை பன்னருவா.
அறியாதமா தெரியாதவங்கள
ஆமா
தெரியாத தான் வருவா. சரி.
இதை எடுத்துக்கொண்டு எங்க வாரா?
ஆமா,
காக்காட்சி மலைக்கு வாரா.
வாரா பொழைச்சிக்கிட்ட வாரா.
அந்த காக்காட்சி மலை கண்ணாடி பொன் சோலையிலே இவட்ட பேசி பழவுனவா மாறி எசைக்கம்மா உள்ள வந்தா ஏட்டி
ஏன் பெண்ணே பொழச்சி
ஏ பொலமகளே,
ஏட்டி ஏ புலமவள ஏ பைத்தியார பேமவள ஏட்டி நீ நிறமாத்த சொல்லி தலைப்புள்ள தோழியோ தாளம்பு வாசமோன்னு சொல்லுவான்.
ஏ தாய,
சொல்லுவான்,
ஏட்டி நீ இந்த மலைக்குள்ள வரலாமா?
அவன் கூப்பிட்டான்.
நீ இப்படி வரலாமாட்டி அவதிப்படலாமா?
ஏடி உன்னை ஆர்டி கூட்டிட்டு வந்தா?
ஏன் புருஷன் மான் பொலைய பொலைய
என் புருஷன் எனக்கு நான் வாங்க வந்தேனே.
என் அம்மா நீங்க யாருமா?
சொல்லுங்கோ.
யாரு காக்காது பொழைச்சிட்டாங்களோ?
இந்த காட்டுக்குள்ள நான் என் மாடு கண்ணுகளுக்கு ரெண்டு புல்லு இருக்க வந்தேன்.
அம்மா
மொனக சத்தம் கடிச்சு யாருன்னு பாப்போம்னு பெறைய திறந்தேன்.
சரி,
நீ புலமவளா நிக்கிய, எதுக்குடி வந்தண்ணா?
சரி சொன்னேனே, ஏன் நீச்ச முடியுமா?
நான் வரமாட்டோம்னு சொன்னேன். இந்த சண்டாள ஏன் பொலைய ஏன் கொலகாரன் என்னை அழைத்து வந்தானே மலைவிளக்கி. உன்னை என் பெத்தவளா நினைக்கேன்.
ஆமா, என்ன
என் தாய, என் அம்மா, ஏ எசக்கி,
ஏ தாய,
ஏ என்ன எசைக்கு
நீ என் துணைக்கிருமா?
ஆமாம்மா.
3 பேர் தான் குறாவணும், அதனால நான் துணைக்கு இருக்கேன் அப்படின்னு அந்த எஜமானி எசக்கியம்மா துணைக்கு இருக்க எப்படி இருக்கிறாளானா எம்மா வாதம் கொண்டா
இருக்க இருக்க எப்படி எப்படி சாமி? வாயார் உழைந்தாயே,
இடுப்பறிந்த
குறுக்கறிந்தாயே,
இடுப்பறிந்து அம்மா குறுக்கறிந்து மருத்துவமும் அவளுக்கு கை கொடுங்க.
கை கொடுக்க
அடிதோடியா
வாயார் உழைந்து
என்ன வயருளைந்து
உழைந்து
வந்து பிறந்திடுமா.
ஓ பெருங்குழந்தையே வயருள.